Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோ மூலமாக உங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வார்த்தை 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியைக் கொடாமல் அன்பும் பலமும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார்.
பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் என்ன காரியத்தை குறித்து நீங்கள் இன்னைக்கு பயந்துட்டு இருந்தாலும் எந்த ஒரு காரியத்தை குறித்து பயப்படாமல் தைரியமாக இருங்க. ஆண்டவர் உங்களுக்கு பயமுள்ள ஆவியை தரலை. எப்படி நாளைக்கு நம்ம சர்வே பண்ண போகிறோம், நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை எப்படி கவனிக்க போகிறோம், நம்முடைய குடும்பத்தில் எப்படி அடுத்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க போகிறோம், கடனை எப்படி கட்ட போகிறோம் என்று உலகத்தில் இருக்கிற பல காரியத்தை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு எல்லாவற்றையும் நிறைவேற்றி அவர் உங்களை ஜெயமாய் வாழ வைப்பார். உங்கள் வாழ்க்கையில் எதை குறித்து இன்றைக்கி நீங்கள் பயந்துட்டு இருந்தாலும், ஐயோ நான் மரித்து போயிடுவேனோ, என்னுடைய பலவீனம் ஒரு நாள் இது குறையாம என் வாழ்க்கையில் பல கஷ்டத்துக்குள்ளே என்னை கொண்டு போய் விட்டுருமோ, இல்லை என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் நான் நினைக்கிறது மாதிரி இல்லாமல் போய்விடுமோ என்று எந்த ஒரு காரியத்தை குறித்து பயப்படாமல் தைரியமாக இருங்க. எல்லா சூழ்நிலையையும் அன்பால் ஜெயிப்போம். எல்லா சூழ்நிலையும் கர்த்தர் நமக்கு தருகிற புதிய பலத்தை கொண்டு மேற்கொள்வோம். ஏசப்பாவுடைய உயிர்த்தெழுந்த வல்லமை உங்கள் வாழ்க்கையில் வரும். த ரிசரக்ஷன் பவர் வந்து உங்களை ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ செய்யும். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.